Welcome to Sasi media. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்னென்ன விஷயங்கள் பேச போகிறோம் அப்படின்னா, oviya பற்றி ஒரு விஷயம் இப்போ வந்து வந்திருக்கு, அதை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம dharshan dharshan விஷயத்தில் என்ன நடந்தது அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு முத்து Jacqueline இந்த இவங்க ரெண்டு பேரை வச்சு ஒரு கான்ட்ரவர்சி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு வர்றது ஃபஸ்ட் டைமாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம dharshan விஷயத்துலேருந்து ஆரம்பிப்போம். dharshan நான் ஜஸ்டிஸ் ஃபார் dharshan அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துக்கிட்டே வராங்க, அவருக்காக குரல் கொடுக்குறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நானும் பார்க்கல. இப்போ தான் சமீபத்தில் அதை பற்றி பார்க்கும்போது dharshan மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அதனால தான் ஜஸ்டிஸ் ஃபார் dharshan அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. dharshan என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஜிம்முக்கு ரெகுலராக போவேன். அப்படி போயிட்டு வந்துட்டு ஒரு நாள் எங்கள் வீட்டு வாசலில் ஒரு கார், அதாவது நான் வண்டி வைக்க வேண்டிய இடத்துல ஒரு கார் இருந்தது. அந்த இடத்துல நோ பார்க்கிங் அப்படிங்கிற மாதிரி போர்டு வச்சுருக்கோம். வச்சியுமே வந்து நிறைய பேர் அந்த இடத்துல காரை வந்து நிறுத்திக்கிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு வந்து நான் போயிட்டு வந்துட்டு கீழே வந்து கார் என் கார் நிற்க முடியாமல் வெளியிலேயே நிற்கிது. அங்கே நான் நிற்க வைக்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தவங்க வச்சுருக்காங்க. நான் நிறைய பேர்கிட்ட போய் கேட்குறேன், இது யாருடைய கார் கே அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்பொழுது யாருமே வந்து சரியாக பதில் கொடுக்கல. சிலர் வந்து எங்களுது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நான் என் பிரதர்கிட்ட போய் கேட்குறேன், அவரும் தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ஒருத்தவங்க வெளியில் வராங்க. அவங்க வந்து அவங்க பின்புலம் கொஞ்சம் பெரிய இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க தான் வந்து வச்சுருக்கதா சொல்லி கொஞ்சம் ஆர்குமெண்ட் போச்சு. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்குள்ளே போயிட்டு வரும்பொழுது என்னுடைய தம்பியை வந்து தாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவன் மூஞ்சில் டீலாம் கொட்டியிருக்காங்க இப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பதிவு பண்ணுறாரு. பதிவு பண்ணிவிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நான் எப்படி சும்மா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. சரி, இதெல்லாம் சொல்லி முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு அவங்க த ரெண்டு தரப்புக்கும் சண்டைகள் அப்படிங்கிறது ஒன்று வந்திருக்கு தான். அதில் ஒரு தரப்பு என்ன பண்ணிட்டாங்க, ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆனதாக சொல்கிறாங்க. தர்ஷனை வந்து உடனடியாக கைது பண்ணுற இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சமீப காலமாகவே இந்த மாதிரியான பிரச்சனைகள் எனக்கு ரொம்ப வந்துக்கிட்டே இருக்குது. நான் அமைதியாக எந்த பிரச்சனைக்கும் போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, dharshan பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய எந்த ஒரு கான்ட்ரவர்சிலையுமே சிக்காத ஆள். ஆனால் என்ன, அந்த பிக் பாஸ் முடிஞ்சு வந்து ஒரு சில கான்ட்ரவர்சியில் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். சனம் ஷெட்டிக்கும் அவருக்கும் பிரேக்கப் ஆச்சு. அதுக்கப்புறம் மைதா மாவு, அது பேர் என்ன, ஷெரீன், அவங்களும் கூட ஒரு ரிலேஷன்ஷிப்புன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதெல்லாம் நிஜமா இல்லையோ தெரியல. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சனம் ஷெட்டி கூட அவருக்கு ஆதரவாக ஏன் உடனடி கைது நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஏன்னா தர்ஷனை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு சண்டை போடக்கூடிய ஒரு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இந்த பக்கம் இவர் சீசன் த்ரீ, சீசன் ஒன்று ஒன்று இருக்கு இல்லையா? சீசன் ஒன்றுனாவே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது வந்து oviya தான். வின் பண்ண எல்லாரையுமே மறந்துட்டு மக்கள் oviya அப்படிங்கிற மாதிரி, அதாவது தங்கத்தட்டில் வச்சு கொடுத்தாங்கன்னுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை தான் oviyaவுக்கு மக்கள் வழங்கியிருந்தாங்க. ஆனால் என்ன காரணமோ தெரியல, அவங்களால வந்து அந்த ஃபஸ்ட்டு எப்பி சீசன் முடிஞ்சதுக்கு கூட அவங்களால பெரிய அளவில் வர முடியல. இவங்களுக்கு இருக்கிற செல்வாக்கு வேறு யாருக்காவது கிடச்சிருந்தா கூட பெரிய அளவுக்கு வந்திருப்பாங்க. இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் கவின் கவின்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடத்துக்கு வந்துட்டாருன்னே சொல்லலாம். பட் அதை விட ஒரு பெரிய விஷயம் வந்து நம்ம oviyaவுக்கு கொடுத்துருந்தாங்க மக்கள். பட் அவங்க என்னமோ தெரியல, களவாணி படம் ரிலீஸ் ஆனப்போ கூட அவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய கிரேஸ் இருந்தது, மக்கள் வந்து அவங்கள கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அவங்க வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வரல. அதை அந்த வாய்ப்பெல்லாம் விட்டுட்டு தான் பிக் பாஸ் வந்தாங்க. அடுத்து வந்து ஒரு பெரிய படமும் வரல. நைன்டி எம்எல்லோ ஒரு படம், அந்த படம் பார்க்கறதுக்கு நம்ம வேறு சரி சொல்ல வேண்டாம் விடுங்க, அந்த அளவுக்கு மோசமான விஷயங்கள்லாம் அந்த படத்தில் இருந்தது. அப்படி இருந்தும் அதுக்கப்புறமேட்டுக்கு ஒன்றும் பெருசாக வரலை. இப்போ சமீபமாக ஒரு பீச்சில் அவங்க ஒரு டாகோட விளாண்டுக்கிட்டு இருக்க மாதிரி வந்துக்கிட்டு இருந்தது, ரசிகர்கள்லாம் பார்த்தாங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு இன்னொருத்தர் கூட இருக்கிற மாதிரி வந்தது, அது ஒரு ஃபேக்கு இதுதான். அதுக்கு கூட கட்ஸாக வந்து ஒரு பதில் கொடுத்துருந்தாங்க ரசிகர்கள் கேட்டதுக்கு, அவங்க மேலே தப்பு இல்லைன்னா. ஆனால் இப்போ என்னென்னா ஸ்மோக் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே அவங்கள ரொம்ப பிடிச்சிருந்தாலும் எல்லாம் ஓகே தான். ஆனால் பட் அந்த ஸ்மோக் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் நிறுத்திங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. oviyaவும் அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா oviya மேலே பிக் பாஸ் ஆடியன்ஸ் எல்லாமே ஃபேமிலி உமன், ஹவுஸ் ஒய்ஃப் இப்படி தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்க மேலே அவ்வளோ ஒரு பாசத்தை வச்சுருந்தாங்க. பட் அது ஸ்மோக் பண்ணுறது அவங்க தனிப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் பொதுவெளியில் இது வேண்டாம். ஏன்னா அந்த ஆடியன்ஸுடைய மனசெல்லாம் கஷ்டப்படல, இவங்க மேலே நம்ம இவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தோமே அப்படின்னு சொல்லி பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெண்ட் செட்டர் அப்படின்னு சொன்னாவே அவங்கள சொல்லலாம். ஏன்னா oviyaவை நிறைய பேர் வந்து காப்பி பண்ணியிருந்தாங்க. அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இப்போ லாஸ்ட்டாக நடந்த எட்டாவது சீசனில் வந்திருந்த சௌந்தர்யா இருக்காங்க இல்லையா, அவங்க கூட oviyaவை தான் கொஞ்சம் காப்பி பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு இன்னசென்ட்டாக எதுவுமே புரியாத மாதிரி நடிக்கிறது தான் அவங்க oviyaவுடைய இதுவே அதுதான். ஒரு இன்னசென்ட் மாதிரி இருந்துக்கிட்டு எதுவுமே புரியாமல் அப்புறம் சண்டை போடுவாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரியான ஒரு இது வந்து இந்த சீசன்லேயும் இருந்தது. சௌந்தர்யா வரைக்கும் காப்பி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஸோ அந்த oviyaவோட தாக்கம் அதே சீசனில் வந்திருந்த ஃபஸ்ட்டு சீசனில் சுஜாவரணி, இந்த சீசனில் அவர் ஹஸ்பண்ட் கூட வந்திருந்தார்ல சிவா, அவருடைய ஒய்ஃபு கூட அதையே தான் ஃபஸ்ட்டு சீசனில் காப்பி பண்ணியிருப்பாங்க. அப்படி நிறைய விஷயங்கள். ஏழாவது மூணாவதாக நான் ரெண்டாவது சீசனில் வந்து ஒரு ஒரு சில இடங்களில் வந்து oviya மாதிரி பிஹேவ் பண்ணாங்க. அந்த படத்தில் வில்லியாகவே இருந்தாங்க ஐஸ்வர்யா தத்தாவா. இப்படி நிறைய பேர் வந்து oviyaவை வந்து அழகாக ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. oviya ஃபாலோ பண்ணுறாங்கன்னா oviyaவே இன்னொருத்தவங்கள தான் வந்து காப்பி பண்ணியிருந்தாங்க. அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அந்த இன்னசென்ட் மாதிரி இருந்துக்கிட்டு இது பண்ணுறது எல்லாமே வந்து திடீர்னு டான்ஸ் ஆடுவாங்க. இதெல்லாம் வந்து எங்கேருந்து அவங்க காப்பி அடித்தாங்க அப்படின்னா, சில்பா ஷெட்டி தெரியுமா எல்லாருக்கும்? ஹிந்தியில் இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க. குஷி படத்தில் மேக்கரீனா சாங்க்கு கூட வந்து ஆடுவாங்க. அவங்க தான். அவங்க வெளியில் பிக் பிரதர் அப்படின்ற ஒரு ஷோ வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்தியா இல்லாமல் வெளியில் லண்டன் நினைக்கிறேன், அங்கே தான் வந்து அந்த ஷோ ஒரு பிக் பாஸ் தான், அங்கே பிக் பிரதர்னு. அந்த இதில் அவங்க oviya இப்படி, இவங்க ஷில்பா ஷெட்டி இப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. அதை தான் அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. சரி, அது பழைய கதை. சரி, வரலாறு தெரியணும்ல, அதுக்காக தான். பட் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் ரசிகர் சொல்லியிருக்காங்க. நம்மளும் அதை தான் சொல்லுவோம். இந்த மாதிரி ஸ்மோக் பண்ணுறது, இந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியலான விஷயங்களே oviyaக்கிட்டேருந்து வருது. ஒன்று ஒரு மாதிரியான நெகட்டிவ் வைபாகவே இருக்குது பாருங்களேன். இதுக்கு முன்னாடி வந்ததும் கூட அவரும் அவங்க பாய் ஃப்ரெண்டும் ப்ரைவேட்டாக இருக்கிற மாதிரியான இந்த மாதிரி இது வருது, இல்லை குடிக்கிற மாதிரி இப்படி தான் வருதே தவிர ஒரு நல்ல செய்திகள் வரட்டும். கமெண்ட்ஸ்லாம் போய் படித்து பார்க்கும்போது உங்களுடைய அடுத்த படம் எப்போ, என்ன மாதிரியான கேரக்டர் பண்ண போகிறீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்களே தவிர இந்த மாதிரியான விஷயங்கள் oviyaட்டேருந்து வர வேணாம்னு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது எட்டாவது சீசனில் இந்த Jacqueline ப்ளஸ் Muthukumaran இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான வதந்தியை இன்னும் கிளப்பி விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. சமீபத்தில் கூட ஒரு சில விஷயங்கள் வந்து என்ன வந்துச்சு அப்படின்னா, அவருடைய பாய் ஃப்ரெண்டை பிடிச்சி திட்டி விட்ருக்காங்க. சௌந்தர்யா அவர்கள், சாரி, Jacquelineஉடைய பாய் ஃப்ரெண்டை வந்து பிடிச்சி திட்டி விட்ருக்காங்க. அதாவது காமனாக இருக்கிற ஆடியன்ஸுக்கு எல்லாருக்குமே புரியும். அதாவது Muthukumaranஉடைய ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், Jacquelineஉடைய ஃபாலோவர்ஸ் ரெண்டு பேருக்குமே இது தெரியும். ஏன்னா Jacquelineஏ பல தடவை சொல்லிட்டாங்க, அவர் என்னுடைய பிரதர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இவரும் அக்கான்றதில் வந்து சொல்லிட்டார். அப்போ ரெண்டு ஃபாலோவர்ஸுக்குமே இது தெளிவாக தெரியுது அப்படிங்கும்போது அப்புறம் எப்படிங்க இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது? ஏதாவது ஒரு வீடியோ Jacqueline சம்மந்தமாக ஏதோ ஒரு இமேஜ் விட்டாலும் Muthukumaran விட்டாலும் இந்த மாதிரியான கேள்விகள் வருது. நீங்கள் அடுத்து அடுத்து வந்தால் போய் பாருங்கள். என்னென்னா இப்போ ஒரு ஒரு இமேஜ் வந்துச்சுன்னா நீங்கள் Muthukumaranஓட இருக்கிற மாதிரி ஃபோட்டோ போடுங்கன்னு, அந்த பக்கம் போட்டால் நீங்கள் Jacquelineஓட இருக்கிற மாதிரி, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கிளப்புறாங்க, கமெண்ட் செக்ஷனில் போட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் யார் அப்படின்னா சும்மா ஒரு கான்ட்ரவர்சியை கிளப்புறவங்களாம் தர கிளப்பி விட்றவங்க தான். ஒரு எப்படின்னு சொல்கிறதுனா வியூஸ் வியூஸை இன்க்ரீஸ் பண்ணி இந்த மாதிரியான ஒரு இது பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி தானே தவிர ரெண்டு ஃபாலோவர்ஸுமே டீசெண்டாக தான் இருக்காங்க. ரெண்டு பேருமே டீசெண்டாக தான், நான் அக்கா தம்பி இந்த ஒரு இதில் கரெக்டாகவே இருக்காங்க. நீங்கள் பிக் பாஸ் சீசன் எயிட்டில் நம்ம இன்னும் கானா பாட்டெலாம் ஒருத்தன் போடுவான், ஜெஃப்ரியா, அவர் வந்து ஒரு இடத்துல Jacqueline அக்கான்னு கூப்பிடும்போது டேய் அப்படி கூப்பிடாதரான்னு சொன்ன Jacqueline தான் இப்போ Muthukumaranஐ தம்பின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்ம பாப்பா அவங்க இதோடைய சீரியஸ்னஸ் புரிஞ்சு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது Muthukumaran அதை ஏற்றுக்கிறாரு, அக்கா அப்படிங்கிறது ஏற்றுக்கிறாரு இல்லையா, அதை நம்ம கரெக்டாக வழிவிடணும், அவங்கள வந்து தொல்லப்படக்கூடாது. இந்த மாதிரியான ஃபேக்காக நியூஸ் போட்டு அந்த கமெண்ட் செக்ஷனில் போடுற போடுறவங்க எல்லாரையுமே வந்து இக்னோர் தான் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் கருத்து. தொடர்ந்து பிக் பாஸ் ரிலேட்டடான செய்திகள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.